ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது முட்டை சேமியா தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு 8 கப் அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உப்பு நல்லா கரைஞ்சி வந்ததும் நான் இந்த கப்பால் ஒரு 2 கப் அளவுக்கு சேமியா, வறுத்த சேமியாவை சேர்த்துக்கோங்க. வறுக்காத சேமியானா நல்லா வறுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு கொதியிலேயே ஒரு முக்கால் பாகம் வெந்துடும். இப்போ லைட்டாக இந்த மாதிரி கொதி வந்துருச்சு. இதுலேயே வந்து நமக்கு ஒரு 75% நல்லா வெந்து வந்துடும். இதை வந்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு இது மேலே கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் சில்லுன்னு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் சேமியா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பொல பொலன்னு வரும். அதுக்காக இப்போ தண்ணி நல்லா வடிய வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு 4 முட்டை வந்து உங்கள் விருப்பம்தான், எத்தனை முட்டை வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4 முட்டை சேர்த்துருக்கேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த முட்டையை வந்து நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முட்டையை நல்லா பொரித்து எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சு கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். இப்போ முட்டை இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதே கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 2 ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, ஒரு 3 கிராம்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு தாளிச்சிட்டு ஒரு 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா அதையும் இந்த எண்ணெயிலேயே சேர்த்து வதக்குங்க. ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் நல்லா லைட்டாக வதங்கினதும் நான் ஒரு 2 வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம பிரியாணிக்கு கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப ப்ரௌனாலாம் வதங்க தேவையில்ல. இப்போ இந்த அளவு வதங்கினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஒரு 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சேமியாவில் வந்து வேக வைக்கும் போதே வேறு உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. கரம் மசாலாவுக்கு பதிலாக நம்ம பிரியாணி மசாலா கூட சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
நான் காஷ்மீரி மிளகாத்தூள்னால 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நார்மல் மிளகாத்தூள்னால் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ இந்த டைமில் நம்ம வடித்து வச்சுருக்க சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியா நல்லா பொல பொலன்னு இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ நல்லா இதை வந்து கிளறி விடுங்க. இப்போ இந்த மசாலா கூட இந்த சேமியா வந்து நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு உப்பு காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இந்த டைமில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம பொரித்த முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையை சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறி விடுங்க. நம்ம முட்டைக்கு பதிலாக பன்னீர் கூட ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இதை வந்து மூடி போட்டு ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் நல்லா சிம்லேயே வைங்க. இது நல்லா தம்மாயி நம்ம முட்டை சேமியா சூப்பராக ரெடி ஆயிடும். இது நல்ல பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும், சாப்பிடவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு சைடிஷாக நம்ம தயிர் பச்சடி கூட வச்சு சாப்பிட்லாம். வெறுமனே சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம இதை லஞ்ச் பாக்ஸ் கூட குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி வந்து இதுக்கு வெறும் சேமியா தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். சைடிஷ் கூட இதுக்கு நமக்கு தேவையே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.